நேர்களை இது போல நீங்கள் அழைப்பினை ஏற்படுத்தலாம். மனதோடு பிறை நிகழ்ச்சி ஞாயிறு விடுமுறை மனதோடு பிறை நிகழ்ச்சி சென்று கொண்டிருக்கிறது. மிகவும் சந்தோஷமாக நிகழ்ச்சியை கேட்டு ரசித்துக் கொண்டிருப்பதாக நிறைய சொந்தங்கள் எங்களோடு அழைத்திருந்தார்கள். அட்டலச்சேரியிலிருந்து ஹைதர் அழைப்பினை ஏற்படுத்தியிருந்தார். குடும்ப சகிதம் நிகழ்ச்சியை கேட்டு ரசித்துக் கொண்டிருப்பதாக சொல்லியிருந்தார். அதுபோல் நகரப்பேட்டிலிருந்து பாப்டேலர் நிசார் இணைந்திருந்தார். இப்பொழுது அட்டாளச்சேனை ஜாஃபிர் இணைந்திருந்தார். தனது அன்பு மனைவி பிள்ளைகள் உட்பட நிகழ்ச்சி கேட்டுக்கொண்டிருக்கிறோம் என்று சொல்லியிருந்தார். அழைப்பில் யார்?
எங்கள் அன்பு சகோதரி ரம்ஷானா அவர்களுக்கு என் வந்தனமும் வாழ்த்துகளும்.
ம்
நான் பசறையூர் ஏ எஸ் பாலச்சந்திரன்.
பசறையூர் எஸ் பாலச்சந்திரன், உங்களுடைய வாழ்த்துக்களுக்கும் அதுபோன்று பிரார்த்தனைகளுக்கும் நன்றிகளை முதலிலே தெரிவித்துக் கொள்கின்றோம். நான் நினைக்கிறேன் வந்த வேகத்திலே விளங்குகிறது பாடலை கண்டுபிடித்தாச்சன். அப்படியா?
ஆமா ஆமா
கண்டுபிடிச்சிட்டீங்க,
ஆமா, கண்டுபிடித்து விட்டேன். சொல்லலாமா?
சொல்லுங்கள்.
குடகு மலை காற்றிலே பாட்டு கேட்குது என் பைங்கிளி என் பைங்கிளி.
பாடலாமா? பாடி காட்டலாமா?
குடகு மலை காற்றில் ஒரு பாட்டு கேக்குதா என் பைங்கிளி. குடகு மலை காற்றில் ஒரு பாட்டு கேக்குதா.
குடகு மலை காற்றில் வரும் பாட்டு கேக்குதா என் பைங்கிளி.
இந்த அழகிய குரலிலா நீங்கள் பாடாமல் இருந்தீர்கள். சரி, வாழ்த்துக்கள் பாலச்சந்திரன் உங்களுக்கு.
மற்றொன்று சகோதரி, எமது வானொலியின் எல்லா அனைத்து அன்னை வானொலியின் கூட என்று சொல்லலாம், அந்த அளவுக்கு அபிமான நேயர் நம்மளுடைய நண்பர் நிந்தவூர் எம் ஐ உசனார் சலீம் அவர்களுக்கும் இன்று பிறந்த நாள்.
ம் ம் ம்
அதையும் கொஞ்சம் நினைவூட்டுங்கள். அவரும் நீடூடி வாழ்க என்று வாழ்த்திக் கொள்கிறேன் அவருக்கும் இந்த சந்தர்ப்பத்திலே.
நிச்சயமாக உங்களுடைய வாழ்த்து அவருக்கு சென்றடைந்திருக்கும். எமது அபிமான நேயர், இலங்கை வானொலி வரலாற்றிலே அவர் ஒரு பெருமதிமிக்க ஒரு நேயராக இருக்கின்றார்.
ஆமாம் ஆமா, அப்படி ஒரு நேயர் வானொலிக்கு இனி கிடைக்கப் போவதும் இல்லை.
ம் ம்
அப்படி வானொலியை பற்றி, அறிவிப்பாளர்களை பற்றி அந்த காலத்தில் நாம் கேட்காத குரல்களை எல்லாம் பதிவு செய்த புடி இவர் தான் இவர், இவர் தான் இந்த அறிவிப்பாளர் என்று முகநூலில் மிக அபூர்வமாக போடக்கூடிய அப்படி ஒரு அபிமானி.
ம் ம் நிறைய பேர்களை அறிமுகம் செய்து வைத்த ஒருவர் இல்லையா?
ஆமாம், அப்படி ஒரு அபிமானி.
சிறந்த கவிஞராக இருக்கிறார். சிறந்த நிகழ்ச்சிகளை எல்லாம் கேட்டு அதற்கான சில விளக்கங்களை கூட எல்லாம் தரக்கூடிய ஒருவர், நல்லதொரு அபிமான நேயர்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்,
எனவே நாங்களும் எங்களுடைய பிறை வானொலியின் சார்பாக அவருக்கு எமது வாழ்த்துக்களையும் இந்த சந்தர்ப்பத்திலே தெரிவித்துக் கொள்கின்றோம். உசனார் சலீம் கேட்டுக்கொண்டிருப்பார் என்று நினைக்கின்றோம். நன்றி பாலச்சந்திரன் உங்களுக்கு நன்றி.
மிக்க நன்றி, நன்றி.
நேர்களை இது போல நீங்களும் அழைப்பினை ஏற்படுத்தலாம். சைபர் ஆறு ஏழு இரண்டு இரண்டு ஏழு ஒன்பது மூன்று மூன்று சைபர் காத்திருக்கிறது.